உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், பழைய ஏற்பாட்டுடைய கடைசி புத்தகமாகிய மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதனுடைய சட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள். நாம் கண்ணால் பார்க்குற சூரியனை பற்றி எல்லாம் தெரியும். இயற்கையிலே, இயற்கை உலகத்தில், இயற்கை ரீதியிலே சூரியன் கிழக்கிலே தோன்றி மாலையிலே மேற்கிலே மறைவதை குறித்து நாம் நன்கு அறிவோம். ஒரு சூரிய உதயம் என்று இருந்தாலே சூரிய ஒரு அஸ்தமனம் என்று இருக்கும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே காணப்படுகிற இந்த சூரியனை குறித்து அல்ல, நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி இங்கே சொல்லப்படுவதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். நீதியின் சூரியன் யார் என்றால், சங்கீதக்காரனாகிய தாவீது பாடும்போது, என் தேவனாய கர்த்தர் சூரியனும் கேடகமா இருக்கிறார் என்று சொல்லி அந்த 84ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கிற சூரியன் காலையிலே உதிக்கிறது, மாலையிலே மறைகிறது. ஆனால் இந்த சூரியனுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல். ஏனென்றால் சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஒரு சூரியன் உதயம், ஆனால் ராத்திரி முழுதும் இருட்டான சூழ்நிலைமைகள். ராத்திரியில வழி தெரியாது, எங்க மேடு இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க மிருகம் இருக்கு, எங்க மிருகம் இல்லை. ஆகவே இருட்டான வாழ்க்கையில இருண்ட சமயத்துல வரும்போதெல்லாம் அவருடைய நாமத்துக்கு பயப்படுற நமக்கு ஒரு நல்ல வழியை கர்த்தர் திறக்கிறார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நீதியின் சூரியனாகிய இயேசு என் வாழ்க்கையில உதிக்கும் போது He will make a way for me. அது சமுத்திரத்துல வழியை திறந்தார, வனாந்திரத்துல வழியை திறந்தார, என் வியாதியில வழியை திறப்பாரு, என் பொருளாதார நெருக்கடியில வழியை திறப்பாரு, என் குடும்ப பிரச்சனைக்கு ஒரு வழியை திறப்பாரு. என் வாழ்க்கை முழுவதும் ஒரு இருண்ட சூழ்நிலை வரும்பொழுது செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று 112ஆம் சங்கீதத்தில் வாசித்து பார்க்கிறோமே. என் நாமத்துக்கு பயப்படுற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். எதற்காக உதிக்கிறது? எதற்காக என் தேவன் வாழ்க்கையில் வருகிறார் என்றால், எனக்குன்னு ஒரு வழியை திறக்கிறதுக்கு, என் பிள்ளைகளுக்குன்னு ஒரு வழியை திறப்பாரு, என் குடும்பத்துக்குன்னு ஒரு வழியை திறப்பாரு, என் ஊழியத்துக்குன்னு ஒரு வழியை திறப்பாரு, என் வாழ்வுக்கு ஒரு வழியை திறப்பாரு. வாழ்க்கையை இருண்டு போன நிலையில காணப்படுகிறதா, உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார், உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வழியை திறப்பார், உங்க ஊழியத்துல ஒரு வழியை திறப்பார். இருளை வெளிச்சமாக்குற தேவன், பகலை ஆள சூரியனை கொடுத்த ஆண்டவர் அவர் உங்க வாழ்க்கையிலே ஆட்சி செய்து ஒரு வழியை திறப்பார். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில ஒரு வழியும் இல்லையா என்று சொல்லி நீங்க ஏங்குறீங்களா? வழியே தெரியலன்னு நினைக்கிறீங்களா? மோசேக்கு தம்முடைய வழிகளையும் இஸ்ரவேல் புத்திரருக்கு தம்முடைய கிரியைகளையும் காண்பித்த தேவன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் வாழ்க்கையிலே நீதியின் சூரியனாகிய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வழியை திறப்பார். அதோடு கூட மட்டும் அல்ல, சூரியன் உதிப்பது வழிகாட்ட மட்டுமல்ல, நம்முடைய தேவனாய் கர்த்தர் சூரியனும் கேடகம். கேடகம் எதற்கு? பாதுகாப்பு. இருளான சூழ்நிலை வரும்பொழுது, கஷ்டம் வரும்போது, என் கண்ணீர் வரும்பொழுது, நிந்தைகள் வரும்போது, அவமானம் வரும்பொழுது, சத்துருக்கள் எனக்கு விரோதமாக அம்புகளை இயக்கும் பொழுது, அந்த அம்புகளெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு அவர் கேடகமா இருக்கிறார். அவர் மகிமையா இருக்கிறார். என்னை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். எனக்கு நன்மையை வழங்குகிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற உங்க வாழ்க்கையிலையும் இந்த நீதியின் சூரியன் உதிப்பாராக. அவர் வந்து வழிகளை திறப்பாராக. அவர் வந்து பாதுகாப்பாராக. நிச்சயமாகவே நன்மையை வழங்குவாராக. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு நம்புறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.